ராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, காலம் முழுவதும் நீ என்ன நினைக்கிறாய்? ஒரு நபர் உன்னை விட்டு செல்கிறார் என்றால் திரும்ப வந்து உன்னிடம் பேசுவார், திரும்ப உன்னிடம் உன்னை விட்டு போவார். இப்படியே காலம் முழுவதும் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கலாம் என்று நினைத்தாயா? தங்கமே, ஒரு நபருக்கு நீ எப்பொழுது நரகமாகி விட்டாய் என்றால் அந்த நபர் நிச்சயமாக காலம் முழுவதும் எப்படியாவது ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி உன்னை எப்பொழுதுமே தேவையே இல்லாமல் கவலைப்பட வைக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார். ஆனால் அதற்கெல்லாம் நீ இடம் கொடுக்கலாமா தங்கமே? ஒரு நபர் உன்னை விட்டு போக வேண்டும் என்று நினைத்தானால் நிச்சயமாக அதற்கு தாராளமாக வழி விட்டுவிடு. நீ என்னை விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறாயா? தாராளமாக போ. ஆனால் ஏதாவது பொய் காரணத்தை சொல்லிவிட்டு போகாதே என்று மட்டும் சொல். ஏனென்றால் இதுவரைக்கும் உன்னை விட்டு போனவர்கள் எல்லாருமே பொய்யான சில காரணங்களை மட்டும்தான் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். நீ இதை செய்யவில்லை, அதனால் தான் நான் உன்னை விட்டு போகிறேன் என்பது. ஆனால் நீ எல்லோருக்கும் மதிப்பும் கொடுப்பாய், மரியாதையும் கொடுப்பாய், அதே நேரம் எல்லோரும் நன்றாக இருக்கணும் என்று நினைப்பாய். ஆனால் சிலர் இங்கு நினைப்பது வேறொரு விஷயம்தான். அதாவது தேவைப்படும் வரைக்கும் அதிகமாக சந்தோஷமாக பேசுவார்கள். தேவைகள் முடிந்த பிறகு நீ யார் என்று கேட்பார்கள். நீ எங்காவது சந்தித்தால் கூட கண்டு கொள்ளாமல் போவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய தேவைகளானது முடிந்து விட்டது. சில நிறைய பேர்கள் உன்னை உபயோகப்படுத்தி கொண்டு உன்னை வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டே போயிருக்கிறார்கள். ஆனால் அவர்களைப் போல சிலருக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்து கவலைப்பட வேண்டும் என்று அவசியங்கள் கிடையாது. உன்னுடைய வாழ்வில் நீ எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இடத்தில் இருக்கிறாய், இன்னும் எவ்வளவு பெரிய இடத்தில் நீ இருக்க போகிறாய் என்பது உனக்கு இன்றுமே புரியவே இல்லை. உன்னுடைய வாழ்க்கைப்படி உன்னுடைய எதிர்காலம் மிக மிக அழகான ஒரு எதிர்காலம். நிறைய பேர் சொல்லலாம் உன்னுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே அழகானதாக இருக்கிறது. சில பேருக்கு உங்கள் வாழ்க்கையை பார்த்தால் பொறாமையாக கூட இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? எல்லா விஷயத்தையும் நீ அழகாக சமாளிக்கிறாய் என்பது மட்டுமே. உன்னை விட்டு ஒரு நபர் போகிறான் என்றால் அவன் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, போகட்டும் என்று விடு. அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் அவனை கூடவே வைத்துக்கொண்டு நீயும் கஷ்டப்பட்டு தேவையே இல்லாமல் அவனையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கிறாய் உனக்கென்று யாரும் இல்லை என்று. தெய்வம் இருக்கிறது, உன் தொழில் இருக்கிறது, அது மட்டும் உன்னுடைய தொழிலும் இருக்கிறது. நிச்சயமாக அனைத்து தெய்வங்களும் உன்னோடு இருக்கிறார்கள். மனித துணை உனக்கு தேவையா, இல்லை தெய்வ துணை தேவையா? இருட்டில் நின்றால் கூட மனிதர்கள் தேவையில்லாத வார்த்தைகளால் பேசுவார்கள். அந்த இருட்டில் இருந்து உன்னை மீட்டெடுக்க கடவுள் வருவார். நிச்சயமாக இந்த வாராகி இருக்கிறேன். ஒரு பொழுதும் உன்னை எந்த ஒரு நிலையிலும் தேவையே இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கலங்க வைக்காமல் சந்தோஷமாக சிரிக்க வைத்து உன்னை நிச்சயமாக வேடிக்கை பார்ப்பேன். நீ எந்த அளவு வாழ்க்கையில் சிரிக்கிறாய், எந்த அளவு வாழ்க்கையில் எந்த விஷயம் வேண்டும் என்று நினைக்கிறாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நிச்சயமாக நான் கொண்டு வந்து உன்னிடம் சேர்ப்பேன். பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும் மனதுக்குள் வைத்திருங்கள். தேவையே இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எது தேவை என்பதை நன்றாக யோசித்து பாருங்கள். ஒரு ஒரு சில சில வழிகள் இருக்கும். அதை உங்களுடைய கண்ணுக்கு நான் தெரிய வைக்கிறேன். அதை பிடித்து கொண்டு மேலே ஏறி வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி வரும் வழியை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக ஈசன், நான், அப்புறம் அனைத்து தெய்வமும் துணை இருந்து உங்களை வாழ வைப்போம். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்துமே இனிமேல் பொன்னாகவும் அமைந்திட நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். வாழ்க்கையானது ஏற்ற இறக்கங்களாக இருக்கிறது என்பதை நான் அறிவேன். ஆனால் ஒரு பொழுதும் இனி நீ கவலைப்பட தேவையே இல்லை. இனிமேல் உன் வாழ்வில் அனைத்தும் செல்வங்களும் நிறைந்து உன் வாழ்வில் பல பேருக்கு உதவி செய்யும் அளவுக்கு உன்னுடைய நிலைமையானது அமோகமாக அற்புதமாக இருக்கும். சில சமயம் சில விஷயங்கள் மாறும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை சந்தோஷமாகத்தான் மாறும். கவலைகள் ஆனது எப்பொழுதும் தேவையே இல்லை. பொறுப்பான பிள்ளையாகவும் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சமாளித்து வென்று விடுவோம் என்ற தைரியத்தோடும் இருங்கள். உங்கள் வாழ்க்கையை நான் காப்பாற்றுகிறேன். புரிகிறதா? நான் சொன்ன விஷயத்தை அனைத்தையுமே நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? இப்பொழுது கேட்டோம், இது ஆறுதல் வார்த்தை என்று நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் பொன்னான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னை தனியாக எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ நினைக்கிறாய் எல்லா விஷயத்தையும் நினைத்து, ஆனால் உன்னை நான் காப்பாற்றுகிறேன். அது உனக்கு இனிமேலாவது புரியும் என்று நினைக்கிறேன். ஏன் தெரியுமா தங்கமே நான் அப்படி சொல்கிறேன்? உன்னுடைய வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் உனக்காக செய்வேன். உன்னுடைய முன்னேற்ற பாதைக்கு உன்னை அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக உனக்கு ஒவ்வொன்றாக நான் சொல்லிக் கொடுப்பேன். கைகளை பிடித்து கொண்டு இதுதான் பாதை, இதில் நீ பயணம் செய் என்று நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். கண்ணீரை துடைத்துக்கொள், பாரத்தை நான் குறைக்கிறேன். நீ தேடி செல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு நான் அள்ளி கொண்டு வந்து தருகிறேன். புரிகிறதா? இனிமேலாவது சந்தோஷமாக இருப்பாயா? சந்தோஷமாக இருக்கும் நேரம் வந்துவிட்டது. பொறுமையோடு அனைத்து விஷயத்தையும் கையாளு. தேடி தேடி ஓடுகிறாய். இனிமேலாவது அமைதியாக இரு. அனைத்து சுபமான விஷயமும் உன்னை தேடி தானாகவே வரும். எல்லா இறைவனும் உன்னோடு இருக்கிறார்கள். நிச்சயமாக அம்மா அப்பாவாக நான் இருந்து உன்னை ஒவ்வொரு பொழுதும் வாழ வைத்து உன்னுடைய அனைத்து விதமான ஏக்கங்களையும் குறைத்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன். கண்ணை மூடிக்கொண்டே இருக்காதே, திறந்து உலகத்தில் இருக்கும் எல்லா விஷயத்தையும் பார். நான் எந்த அளவுக்கு உனக்கு உதவி செய்கிறேன் என்பது அப்பொழுதுதான் உனக்கு புரியும். நன்மைகள் நடக்கட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கட்டும். தேடும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு கிடைத்து சந்தோஷமாக இரு. இனிமேல் உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றியே. ஜெய் வாராகி.